ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, steel cutting wheel ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் green and green colour and black colour and brown colour மூணு வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இதில் வந்து அவைலபிளில் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு, ஸோ மூணு சைஸஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பிராண்ட்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸான பிராண்ட்ஸு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பிராண்ட்ஸ் வந்து அவைலபிளாக மார்க்கெட்டில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து ப்ளைன் cutting wheel அப்படின்ற மாதிரியும் கிடைக்கும். So single coated, double coated அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வலை அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து அந்த மெஷ் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து பிளாக் கலர் மெஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போதுமே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கிறத விட இந்த மாதிரி மெஷ் கோட்டட் உள்ளது தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல கட்டிங் வந்து அதிகமாக எடுக்கும். ஸோ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரீமென்ஸு, ஆக்சிஃபிக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூரி, இன்னும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. சூர்யா, நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது மார்க்கெட்ஸ் அவைலபிளில். ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரி cutting வீல்ஸ் வந்து பயன்படுத்துகிறீங்க, ஸோ அது வந்து எந்த அளவு நல்லா இருக்குது அப்படிங்கிறத, உங்களுடைய ஃபேவரேட் பிராண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து இரும்பு கட் பண்ணுறதுக்கு அப்படின்னு தனியான பிளேட்ஸ் இருக்கும். அதே போல் கிரைண்டிங் wheel அப்படிங்கிறது தனியாக இருக்குது. ஸோ நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து ஒரு ஒரு wheel டைப்ஸாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அப்ரேசிவ் வீல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வீல்ஸை வந்து நம்ம வந்து கட்டிங் மெஷின்ஸில் எப்படி போட்டிருக்கோம், எப்படி வந்து போட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து வாஷர்ஸ்லாம் எதுவும் போட மாட்டோம். கட்டிங் மிஷினில் நம்ம இதை வந்து டைரெக்டாக போட்டு கட்டிங் மிஷினில் இருக்கிற நட்ஸை வந்து டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கட்டிங் வீலை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து சேஃப்டியாக நம்ம என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தணும். ஸோ எதுக்காக இதை நான் உங்களுக்கு வந்து முன்கூட்டியே சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஸோ இதில் வந்து நிறைய வந்து ப்ரோக்கன் ஆகிற ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து முன்ன பின்ன பயன்படுத்திருந்தீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து தாராளமாக இதை பயன்படுத்துங்க. ஸோ புதுசாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து கண்ணாடி யூஸ் பண்ணுங்கள், கண்ணுக்கு கண்ணாடி யூஸ் பண்ணுங்கள், கைக்கு வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ பிளேடை வந்து நம்ம வந்து போடும்போது ரொம்ப டைட்டாக நம்ம போட்டிருக்கோமா, நட்ஸை வந்து கரெக்டாக டைட் வச்சுட்டோமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளியராக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து அதை நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு நல்லா டைட் வச்சுட்டு இதை யூஸ் பண்ணுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ வெல்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அனுபவம் உள்ள வெல்ட்ரு பார்த்திங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து அசால்ட்டாகவே இதை வந்து கையில் வந்து க்ளவுசஸ் போடாமல், கண்ணாடி யூஸ் பண்ணாமல், ரொம்ப கேரை ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பழக்கப்பட்டிருக்கும், பரிச்சயப்பட்டிருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயாகவே அதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து க்ளவுஸே போடலை. ஸோ பார்த்தீங்கன்னா முட்டியை வந்து நம்ம blade ரொம்ப பக்கத்தில் வச்சுருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான செயலே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ரோ நம்ம வந்து இந்த மாதிரி கட்டிங் மிஷின்ஸை வந்து யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப சேஃபாக இருக்கணும். அதே போல் கட்டிங் மிஷினுக்கு ஆப்போசிட்ஸில் ஃபயர் ஆகக்கூடிய எந்த பொருளும் இல்லாத மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து சேஃபாக கட் பண்ணணும். ஸோ ஒர்க் ப்ளேஸ் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய பிளேசஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சில டைம்ஸ் வந்து ஆப்போசிட்ஸில் வந்து இந்த சணல் சாக்கு, கோணி சாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சணல் சாக்ஸ்லாம் சாக்கெலாம் ஏதாவது மேட்டு மாதிரி கீழே போட்டு வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம எடுத்து ஓரம் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுற, அதாவது நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அந்த சணல் சாக்கு அந்த மாதிரி ஃபயர் ஆகக்கூடிய பொருள்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு, நம்ம சுற்றி என்ன ஃபுல்லாகவே மெ மெட்டல்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ மெட்டல் இல்லாமல் ஃபயர் ஆகக்கூடிய பொருள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது கவனிக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த பிளேட்ஸை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில்ஸ் பண்ணணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கடைகளில் வந்து blade வாங்குறாங்க அப்படின்னாக்கா blade வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற டைமுக்குள்ளே அந்த பிளேடை வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஏதாவது இரும்பு மெட்டீரியல்ஸ் கூட ஏதாவது இரும்பு பொருட்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது வாங்கியிருப்பாங்க. ஸோ வெல்டிங்க்காக அதில் பார்த்திங்கன்னா வெல்டிங் ராடாக கூட இருக்கலாம், ஆங்கர் போல்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ வண்டியில் வைக்கும்பொழுது நம்ம இதை மட்டும் தனியாக ஹேண்டில் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ ஏன்னா கஸ்டமர்ஸ்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு ட்ராபேக்ஸாக இருக்கும். புதுசாக நம்ம வந்து இந்த மாதிரி கட்டிங் வீல்ஸை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா எல்லா பொருளும் ஒன்றா போடுற மாதிரி, மளிகை ஜாமானில் எல்லாத்தையும் ஒன்றா போடுற மாதிரி இந்த மாதிரி இரும்பு ஜாமான்கள் வாங்கும்பொழுது இந்த மாதிரி வீல்ஸையும் அவங்க வந்து பையில் வந்து ஒன்றா சேர்த்து போட்டுருவாங்க. ஸோ வண்டியில் போகும்போது குலுங்கும், ஒரு பொருள் மேலே இன்னொரு பொருள் இடிக்கும். ஸோ இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கனாலே அதனுடைய திக்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் பொருளை வந்து இது மேலே எதுவும் போல்ட்டு நட்ஸு அப்படி இல்லைனாக்கா இரும்பு ஐட்டம் அந்த மாதிரி எதையும் கம்பி அந்த மாதிரி எதையும் வந்து இந்த பிளேடோடு நம்ம வந்து சேர்த்து வைக்கக்கூடாது. எந்த பொருள் வந்து வெல்டிங் ஜாமான் எது வாங்கினாலுமே வந்து இந்த பிளேடை வந்து தனியாக வச்சுக்கிறது ரொம்ப சேஃபாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நாலஞ்சு wheel அஞ்சு இன்ச்சு wheel வாங்குறீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் வந்து ஒரு fifteen rupees thirty five rupees அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். நான் சொல்கிறது நார்மல் பிராண்ட்ஸு. ஸோ இதுலேயே வந்து பிராண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறது, கிரைன் சைஸ் அதிகமாக இருக்கிறது, நான் சொன்ன மாதிரி அந்த மெஷ்ஷோடைய கோட்டிங்ஸ் வந்து ரெண்டு கோட்டிங் ஒரு கோட்டிங் உள்ளது அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம சேனல்லையே பார்த்திங்கன்னா வெல்டிங் ஒர்க்கு எப்படி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கட்டிங் வீலை வந்து யூஸ் பண்ணி எப்படி வந்து கம்பிங்கெல்லாம் கட் பண்ணுறாங்க அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்மளுடைய சேனல்ஸில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது நம்ம வந்து இந்த மாதிரி கை மிஷின்ஸு யூஸ் பண்ணும்பொழுது நம்ம எந்த இடத்துல நம்மளுடைய கையை ஹோல்டு பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ரொம்ப பிளேடுக்கு பக்கத்துலேயும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப எட்டியும் பிடிக்கக்கூடாது. பிடிக்கும் போது ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை வந்து ஹோல்டு பண்ணி பிடிக்கணும். ஸோ நம்ம கையை கொஞ்சம் லூஸ் விட்டால் கூட அது வந்து அதனுடைய போக்குக்கு அது இழுத்துட்டு போகும். ஸோ அதனால் நம்ம வந்து மிஷின்ஸை மிஷினரிஸை ஹேண்ட் ஹேண்டில் பண்ணும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதே போல் இந்த பதினாலு இன்ச்சு blade போடும்பொழுதும் அந்த நட்ஸுலாம் டைட்டாக இருக்கா, நல்லா ஹோல்டு பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த பதினாலு இன்ச்சு மிஷினில் நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து சேஃப்டி கவர்னு சொல்லுவோம். ஸோ ஒர்க்கருக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிஷின்ஸில் இப்போ வந்து மேலே வந்து கவர் போட்டே வந்துடுது. ஸோ பிளேட்ஸ் ஏதாவது ப்ரோக்கன் ஆனால் கூட நமக்கு வந்து அந்த மிஷின் மேலே இருக்கிற அந்த கவர்லேயே பற்றும். இந்த மாதிரி ஹேண்டில், அதாவது எப்படி சொல்கிறது, கை மிஷின் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து போ போர்ட்டபிள் மிஷின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கை மிஷின் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு சில இதில் வந்து மேலே வந்து கவர்ஸ் உள்ள மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி கவர் இல்லாமல் ப்ளைனாக ஓப்பனாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. இது வந்து வால் கட்டிங் மிஷினும் போடுவாங்க, கிரைண்டிங் பிளேடையும் மாற்றிப்பாங்க, வால் கட்டரும் போட்டுப்பாங்க. ஸோ இதை வந்து அவங்க வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் தனித்தனி மிஷின்ஸ் யூஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்க வந்து அந்த கவர்ஸ் இல்லாமலே யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம எந்த மிஷின்ஸ் யூஸ் பண்ணாலும் ஒர்க்கர்ஸ் ஒர்க்கருடைய சேஃப்டி நான் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் வாங்கும்பொழுது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவனித்து பார்த்து வாங்குங்க. யூஸ் பண்ணும்போதும் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஒரு மிஷினை ப்ராப்பராக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். க்ளவுஸ் போட்டிருக்கணும், ஸோ சேஃப்டி ஜாக்கெட்ஸ் போட்டிருக்கணும், மேலே வந்து ஷீல்டு கவர் இருக்காங்கிறதையும் பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த ஃபோட்டோவில். ஸோ இப்போ இதில் இந்த ஒர்க்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் மெட்டலை கட் பண்ணுறாரு. நம்ம இந்த மாதிரி கட்டிங் வீலை வச்சு ஷீட் மெட்டல் கட்டிங் பண்ணலாம், ரவுண்டு பைப்ஸ் கட்டிங் பண்ணலாம், ஸ்கொயர் டியூப்ஸ் கட் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ்க்கு இந்த பிளேடை யூஸ் பண்ணி அவங்க வந்து கட்டிங் பண்ணுறாங்க. ஸோ ரவுண்டு பைப்பை வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஹோல்டிங் பண்ணணும். இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரவுண்டு பைப்பை எப்படி ஹோல்டு பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பைப் வந்து ரொட்டேட்டும் ஆகக்கூடாது, அது வந்து வழுக்கிக்கிட்டும் போகக்கூடாது. ஸோ அதை வந்து ரொம்ப சேஃப்டியாக ரெண்டு பக்கமும் லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணணும். ஸோ ரவுண்டு பைப்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி தான் அவங்க வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்க உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸை உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுடைய உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். நன்றி, வணக்கம்.